கனமழை உறுதியாக பதிவாகுங்க. எப்போ அப்படின்னு சொல்லி மறக்காம நீங்க தெரிந்து கொள்ளுங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக அடுத்து வரும் 3 முதல் 4 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும், பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். ஏன்னா நமக்கு வந்து இயல்பாக தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து செப்டம்பர்ல இருக்கும். இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவு தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இயல்பாக தாங்க இருக்கு. அதாவது எங்கேயுமே நமக்கு வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது உயரல. ஆனால் அது உணரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. நமக்கு வந்து இப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்துல நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்காது. நமக்கு வந்து இந்த உணரக்கூடிய அந்த வெப்பநிலை மட்டும்தான் சற்று அதிகமாக இருக்கிறது போல தெரிகிறது. ஆனால் நமக்கு பகல் நேரம் வரக்கூடிய அந்த வெயிலுடைய தாக்கமே கூட இயல்பாக தான் இருக்கு. ஆனால் நமக்கு மழை பொழிவு மட்டும்தான் ரொம்பவே குறைவாக இருக்கு. ஏன்னா மற்ற மாநிலங்கள் எடுத்து பாருங்க, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, அதுக்கப்புறம் குஜராத், அதை தொடர்ந்து நமக்கு வந்து மத்திய பிரதேஷ், எல்லா பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு வந்தாச்சுங்க. தமிழ்நாடு தவிர. தமிழ்நாடு மட்டும்தான் இன்னும் வெள்ளப்பெருக்கு வராமல் இருக்கு. எல்லா மாநிலங்களிலும் மிக மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வெள்ளப்பெருக்கு வருமா, இல்லை நமக்கு எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். ஏன்னா நமக்கு வெள்ளப்பெருக்கு வராததுக்கு காரணம் பருவமழை நமக்கு கிடையாது. பொதுவாக நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தான் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். அந்த பகுதிகளில் தான் அதிக கனமழை, மிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு வந்தாலுமே கூட இந்த நீலகிரி, கோவை, தேனி, தென்காசியில தான் நமக்கு வருமே தவிர மற்ற இடங்கள்ல நமக்கு அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அவ்வப்போது மட்டுமே நமக்கு கனமழையானது தீவிரமடையும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வடகிழக்கு பருவமழை அடுத்த மாதம் இறுதியில தமிழ்நாட்டில் தொடங்க போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னா மிகவும் ஒரு மோசமான ஒரு மழை பொழிவை நம்ம சந்திக்க தான் போகிறோம். இப்போ எப்படி நமக்கு மற்ற மாநிலங்களில் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்குதோ அதே போலவே நமக்கு வடகிழக்கு பருவமழையிலும் நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகும். இப்போ எப்படி 2-3 தாழ்வு பகுதிகள்னா பொதுவாக தென்மேற்கு பருவமழையில வங்கக்கடல்ல இந்த அளவிற்கு அடிக்கடி தாழ்வு பகுதிகள் உருவாகிறது அப்படிங்கிறது சற்று அரிதான ஒரு விஷயம்தான். இப்போ கடந்த ஒரு 2 வாரங்களே 2 தாழ்வு பகுதிகள் உருவாகி அடுத்தடுத்து ஒரே தாழ்வு பகுதி கரையை கடந்த பிறகு அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியதை நம்ம பார்த்தோம். இதே போலவே வடகிழக்கு பருவமழையில மீண்டும் மீண்டும் நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறதுனால நிச்சயம் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் அதிக பாதிப்புகள் உறுதியாக இருக்கும். சரி, இப்போ நமக்கு செப்டம்பர் மாதத்துல எப்போங்க நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செப்டம்பர் கடைசி வாரங்களில் நமக்கு மீண்டும் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க போது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் சில இடங்களில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம் கடைசி 10 நாட்கள். அதுக்கப்புறமா நம்ம டெல்டா மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதைத் தொடர்ந்து நமக்கு சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஒரு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்டங்களில் வந்து சில இடங்கள்ல நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையுமாக செப்டம்பர் 20 முதல் 30 வரை எதிர்பாருங்க. ஏன்னா இன்னும் அடுத்த ஒரு வாரத்திற்கு நமக்கு சரியான மழை பொழிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பகுதியாக சில மாவட்டங்களில் மிதமான மழை கிடைக்கும். அதாவது ஒரு 4லிருந்து 5 மாவட்டங்கள் வரைக்கும் ஒரு நாளில் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதற்கு மேலே அதிக அளவு நமக்கு மழை இருக்காது. ஏன்னா எல்லாருமே நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, எல்லா மாவட்டங்களிலும் மழை வரணும், எப்போ அந்த தேதிகள் எங்களுக்கு சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஆகவே இந்த மாத இறுதியில் நமக்கு வந்து நிறைய மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. மிதமானது முதல் கனமழையும் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.